வணக்கம். பொங்கல் தவறியும் இந்த திசையில் மட்டும் வைத்து விடாதீர்கள். அதாவது தமிழர்கள் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகையாக தைத்திருநாள் உள்ளன. நாளை ஜனவரி 15ஆம் தேதி மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த நாளில் அழகிய வண்ணம் கோலம் வரைந்து குடும்பத்தில் அனைவரும் இணைந்து பொங்கல் வைப்பார்கள். அப்படி வைக்கையில் சரியான திசை மற்றும் சரியான நேரம் பார்த்து வைப்பது நல்லது. அப்படியாக சூரியன் உதிக்கக்கூடிய திசையில் கிழக்கு நோக்கி பொங்கல் பானையில் வைத்து பொங்கல் வைப்பது நல்லது. இதன் மூலம் நமக்கு நல்ல ஆற்றல் வளம் மற்றும் செழிப்பு என்பது ஏற்படும். பொங்கல் வைக்க உகந்த திசையாக கிழக்கு அல்லது வடகிழக்கு திசை சிறப்பானது. இந்த திசையில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். மேலும் திறந்த வெளியில் பொங்கல் வைப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு பெற்றுக் கொடுக்கும். எந்தெந்த திசையில் பொங்கல் வச்சா என்ன பலன்னு தாங்க இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது கிழக்கு திசையில் நாம் பொங்கல் வைப்பது ஒரு புதிய தொடக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் செல்வ செழிப்பு, குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை என்பது ஏற்படும். ரெண்டாவது வடக்கு திசை. வடக்கு திசையில் பொங்கல் வைத்தால் செல்வ வளம் மற்றும் நம் வீட்டின் பொருளாதார நிலை மேம்படும். இந்த திசையில் பொங்கல் பொங்கினால் நம்முடைய வறுமை எல்லாம் விலகும். மேலும் இது மட்டுமல்லாமல் வீட்டில் சுபகாரியம் நிகழ்ச்சிகள் தடையின்றி நடைபெறும். அடுத்து தெற்கு திசை. வீடுகளில் தெற்கு திசை என்பது நம் முன்னோர்களுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய திசையாக உள்ளன. இந்த திசையில் பொங்கல் வைக்கும் பொழுது குடும்பத்தினருடைய பாதுகாப்பு மற்றும் வீடுகளில் தீய சக்திகள் இருந்தால் ஆகியவை விலகி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய தடைகள் யாவும் விலகும் என்று நம்பப்பட்டுள்ளது. நன்றி.